அவர்கிட்ட இருக்கிறது வந்து க கட்சி கொடி, கட்சி சின்னம், அதிமுக ஆபீஸ். அதை தவிர அவர்கிட்ட யார் இருக்கிறார்? தானும் ஒரு கட்சி வச்சிருக்கேன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
முக்கியமானது அந்த மூணு தானே, கட்சி கொடி, கட்சி சின்னம், கட்சி ஆபீஸ்.
அதே தாங்க இப்போ அண்ணா ஏடிஎம்கே பிரிஞ்ச போது அந்த எம்ஜிஆர் இறந்த உடனே ஜே ஜே அணி ஜா அணின்னு பிரிஞ்சது.
ஆமா,
ஜானகி அணியில வந்து அத்தனை எம்எல்ஏக்களும் அத்தனை அமைச்சர்களும் போயிருந்தாங்க, அத்தனை நிர்வாகிகளும் அவங்க கிட்ட தான், கட்சி கொடி எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்கு. ஒரு இடத்துல கூட டெபாசிட் கூட வாங்கல ஜானகி அணி.
இவர் பிஹெச் பாண்டி மட்டும் ஜெயிச்சாரு.
அவர் ஒருத்தர் தான் ஜெயிச்சது, ஒரு ஒருத்தர் தான் டெபாசிட் வாங்கினது, அவர் ஒருத்தர் தான். எங்க அண்ணாதுல தான் ஜானகியில தான் நின்னார், டெபாசிட் போச்சு. அவரு சபாநாயகர் சபாநாயகர்லாம் யாரும் பார்க்கல, டெபாசிட் போச்சு.
ம்
அதுதான் அந்த மாதிரி, அது மாதிரி தான் கட்சி நிர்வாகிகள் இருக்கலாம், தொண்டர்கள் யார் இருந்தா? அப்படித்தான் பழனிசாமி. கட்சி அலுவலகம் அவர்கிட்ட இருக்குது, கட்சி கொடி அவர்கிட்ட இருக்குது, கட்சி சின்ன அவர்கிட்ட தான் இருக்கு.
ம்.
வெற்றி யார்கிட்ட இருக்கு? ஒரு